وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் முழு ஷிஃபாவோடும் இந்த ரமலான் மாதத்தினுடைய முதல் தராவியை தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே முதல் தராவியிலே எப்படி ஆர்வத்தோடு குளித்து விட்டு புத்தாடைகள் அணிந்து கொண்டு அத்தர்களை பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு எப்படி நாம் மகிழ்ச்சியோடு பேரன்போடு நாம் பள்ளிவாசலுக்கு வந்தோமோ அதே போல ஒரு ஆர்வத்தையும் தேர்ந்தத்தையும் அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் ரமலானுடைய முப்பது நோக்களுக்கும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சில விஷயங்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ரமலானுடைய மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இபாதத்தோடு தக்வாவோடு அல்லாஹ்வுடைய இறையச்சத்தோடு இந்த ரமலானுடைய மாதத்தில் இருந்தார்கள் என்பதை நாம் ஹதீஸ்கள் ரீதியாக பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தை மூன்றாக பிரித்திருக்கின்றார்கள். அதிலே முதல் பத்து ரஹமத்துடைய பத்து, இரண்டாவது பாவ மன்னிப்புக்குரிய பத்து, மூன்றாவது பத்து நரக விடுதலையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய பத்து. இந்த முதல் பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்கின்ற பிரார்த்தனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துஆ செய்திருக்கின்றார்கள். நாம் இந்த துஆவை இந்த ரமலானுடைய முதல் பத்திலும் அதிகமாக கேட்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சில துவாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய முதல் பத்தில அதிகமாக செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவா நமக்கு சொல்ல வரவில்லை, வாயிலே நுழைவில்லை என்று சொன்னால் இப்படி சொல்லிக் கொள்ளலாம், யா ரஹ்மான் யா ரஹீம் யா யா அர்ஹமர் ராஹிமீன் என்பதாக நாம் சொல்லிக் கொள்ளலாம். அப்படி நமக்கு வரவில்லை என்று சொன்னால் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ கிருபை செய்வாயாக என்று நாம் துவா செய்து கொள்ளலாம். எனவே நம்முடைய இந்த துவா முதல் பத்திலே இப்படி இருக்க வேண்டும், அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்பதாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு வருடத்திலும் ரமலானுடைய மாதத்திலே தராவீஹ் தொழுகைக்கு பிறகு குர்ஆனிலே ஓதப்பட்ட ஆயத்துக்களை பெரிய தஃசீரும் இல்லாமல் சிறிய பயனும் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய முப்பது மாதத்திலே பயான் செய்யப்படும். அதிலே முதலாவது விஷயமாக இன்றைய நாம் இந்த தராவியிலே இரண்டு விஷயத்தை பார்க்க போகின்றோம். ஒன்று, திருக்குரானிலே நாம் அதிகமாக ஓதக்கூடிய வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருக்குரானை நாம் ஓதுவதற்கு ஆரம்பிக்கும் முன்பாக நாம் என்ன ஓதுவோம் என்று சொன்னால், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதிவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றுதான் ஓதக்கூடிய வழக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்திருக்கிறார்கள். இந்த வார்த்தையை நாம் பார்க்க வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தை திருக்குரானிலே இல்லை. பிஸ்மில்லா என்ற வார்த்தை மட்டும்தான் இருக்கின்றது. இந்த வார்த்தையை நாம் சொல்வதால் மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்கின்றது சொல்லப்படுகின்றது. உலமாக்கள் சொல்கின்றார்கள், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு இரண்டு நன்மை. ஒன்று, முதல் நன்மை என்ன என்று சொன்னால், இறைவனுடைய பாதுகாப்பு என்கின்ற நல்லதை அவன் வாங்கிக் கொள்கின்றான். இறைவனுடைய பாதுகாப்பு, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பை ஒரு முஸ்லீம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லும் போது வாங்கிக் கொள்கின்றான். இரண்டாவது, ஷைத்தானின் தீங்கை விட்டும் அவன் பாதுகாப்பு தேடிக்கொள்கின்றான். உலமாக்கள் சொல்கின்றார்கள், மூணாவதாக, பொதுவாக உலகத்திலே நன்மையை கொண்டு வருவதும் தீமையிலிருந்து பாதுகாப்பதும் இரண்டுமே அந்த ஒற்றை வார்த்தையில் தான் அமைந்திருக்கின்றதாக உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நாம் எந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதாக சொல்லிவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் என்று சொல்லிவிட்டுத்தான் திருக்குரானை நாம் ஓதுவதற்கு ஆரம்பிக்க வேண்டும். பொதுவாக நாம் பார்க்கின்றோம், இந்த தெராவிலே முதலாவதாக ஓதப்பட்டது சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹா தெரியாமல் எந்த முஸ்லீம் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஒருவனுக்கு திருக்குரான் ஓதவில்லை என்று இருந்தாலும், அரபி வார்த்தை தெரியவில்லை என்று சொன்னாலும், இந்த அல்ஹம்து சூரா, சூரா ஃபாத்திஹா எல்லோருக்குமே தெரியும். இந்த சூரா ஃபாத்திஹா பற்றி திருக்குரானுக்கு விளம்ப விளக்கம் எழுதக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், சூரா ஃபாத்திஹா இருக்கின்றது, இது உம்முல் கிதாப் என்பதாக சொல்கின்றார்கள். எல்லா சூறாவிற்கும் குரானில் இருக்கக்கூடிய நூத்தி பதிமூணு சூறாக்களுக்கும் இது ஒரு உம்முல் குரா உம்முல் கிதாபாக இருக்கின்றது, தாய் சூறாவாக இருக்கின்றது. முஃபஸ்ஸிர்கள் சொல்கின்றார்கள், இரண்டாவது விஷயமாக நூத்தி பதிமூன்று சூறாவுக்கும் இதுதான் சூறாவிற்கும் அல்ஹம்து சூரா சொல்லித்தான் எல்லா தொழுகையை நாம் தொழுக வேண்டும். ஒருத்தர் ஒரு முஸ்லீம் ஃபர்லான தொழுகையை தொழுகின்றார், சுன்னத்தான தொழுகையை தொழுகின்றார். எந்த ரக்காயத்து சுன்னத்தாக இருந்தாலும் சரி, ஃபர்லாக இருந்தாலும் சரி, முஸ்தபாக இருந்தாலும் சரி, எந்த தொழுகையை தொழுதாலும் அவன் ஃபாத்திஹா சூராவை ஓதிவிட்டுத்தான் பிற லம்மு சூறாவை ஓத வேண்டும். எனவே ஃபாத்திஹா சூரா அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. இரண்டு மூன்றாவது பார்க்க வேண்டும், குரானுடைய மூல பத்திரமாக இந்த சூரா இருக்கின்றது என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதே மாதிரி பார்க்கின்றோம், நான்காவது விஷயமாக சொல்கின்றார்கள், ஃபாத்திஹா என்று சொன்னால் சில அர்த்தத்தை சொல்கின்றார்கள். முதலாவது திருமுறையை திறக்குதல்.
ஒருவர் திருக்குர்ஆனை திறக்கிறாரு, ஃபாத்திஹா சூரா தான் அந்த எல்லா சூறாவிற்கும் தாய் சூரா இருக்குது. அப்போ இந்த திருக்குர்ஆனில இந்த திருமறை திறக்குதல், திறப்பு அத்தியாயம், தொற்றுவாய், அதே போல பலவிதமான அர்த்தத்தை இந்த ஃபாத்திஹா சூரா கொடுக்கின்றதாக உலமா முஃபஸ்ஸிர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்னும் சொல்ல போனால் ஒரு முஸ்லிம் அவனுடைய வாழ்க்கையிலே ஒருவன் தினமும் தொழக்கூடியவனாக இருந்தான் என்று சொன்னால் அவன் ஒட்டுமொத்தமாக ஒரு நாளைக்கு இருபத்தி ஒன்பது ரக்காயத் தொழுகின்றான். ஃபரல் ரக்காயத்தை பார்க்கும்போது பதினேழு ரக்காயம், காலை ஃபஜ்ர் ரெண்டு, லுஹர் நாலு, அசர் நாலு, மகரிப் மூணு, இஷா நாலு, இப்படி ஃபர்லான ரக்காயத்துகள் மொத்தம் பதினேழு. அதே போல சுன்னத்தான ரக்காயத்தை பார்க்கின்றோம் பன்னிரெண்டு ரக்காயத். ஃபர்லான ரக்காயத்தும் சுன்னத்தான ரக்காயத்தை சேர்க்கும் போது இருபத்தி ஒன்பது ரக்காயத்து வருகின்றது. எனவே ஒரு முஸ்லீம் ஒரு நாளைக்கு தொழக்கூடியனாக இருந்தால் ஃபர்லும் சுன்னத்தும் சேர்ந்து இருபத்தி ஒன்பது ரக்காயத்திலே அவன் ஃபாத்திஹா சூராய் ஓதுகின்றான். அப்படி நாம் கணக்கு வைக்கும் போது ஒரு மாதம் முழுக்க அவன் தொழுதான் என்று சொன்னான் எண்ணூத்தி எழுபது வரை ஓதுகின்றான். அப்படியே நாம் ஒரு வருடத்தை கணக்கு வைத்தோம் என்று சொன்னால் ஒரு லட்சத்தி நானூத்தி நாற்பது தடவை பத்தாயிரத்தி நானூத்தி நாற்பது தடவை ஓதுகின்றான். அதே போல அறுபது வருடம் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அறுபது வருடம். அப்படி அறுபது வருடம் அவன் சூரா ஃபாத்திகாவை ஓதினான் என்று சொன்னால் அவன் ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு தடவை இந்த சூரா ஃபாத்திகாவை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறான் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், இரண்டு பாக்கியங்களை முன்னால் உள்ள எந்த நபிமாருக்கும் அல்லாஹ் தஆலா வழங்கவில்லை, உங்களுக்குத்தான் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் சொல்லிவிட்டு முதல் விஷயத்தை சொன்னார்கள். அவ அவஷ் அப்ஷர் பினுரைன், அதாவது இரண்டு பேர் ஒளிகளை கொண்டு இரண்டு பிரகாசத்தை கொண்டு நாயகமே நீங்கள் வாழ்த்து பெறுகின்றீர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சொன்னார்கள். அப்படி என்ன இரண்டு பேர்கள் என்று பார்க்கும்போது முதல் விஷயம் சூரா ஃபாத்திகாவை அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுக்கும் இந்த உம்மத்திற்கும் அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றார். இரண்டாவது பார்க்கும்போது சூரா பக்கராவுடைய கடைசி வசனங்களை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நற்பாக்கியமாக வழங்கியிருக்கிறார் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, இன்னும் சொல்ல போனால் உலகத்தை கெடுத்த ஷைத்தான், உலகத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிற ஷைத்தான் மிகவும் மிகவும் கதறி கதறி அழுத தருணங்களை பார்க்கும் போது இரண்டு மூன்று இடங்கள் மிக முக்கியமானது. ஷைத்தான் இஸ்லாத்திற்கு எதிரி, இஸ்லாமியனுக்கு எதிரி, ஒட்டுமொத்த மூமினுக்கும் எதிரி. அப்படிப்பட்ட ஷைத்தானே இரண்டு மூன்று இடங்களிலே அவன் அழுதிருக்கின்றான். அதிலே முதலாவது விஷயத்தை பார்க்கின்றோம். சூரா ஃபாத்திஹா இறங்கும் போது ஷைத்தான் தேம்பி தேம்பி அழுகி அழுதிருக்கின்றான்.
இரண்டாவது ஷைத்தான் அருள அழுத தருணத்தை பார்க்கும்போது அல்லாஹ் தாலா திருக்குரானே சூரா ஃபாத்திஹாவிலே இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம் என்ற ஆயத்தை இறங்கும் போது ஷைத்தான் அழுதான் என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அதே நேரத்திலே ஷைத்தான் அழுத தருணங்களை மூன்றாவது தருணத்தை பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது அழுதான். அதே போல ஷைத்தான் அழுத தருணங்களை பார்க்கும் போது துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே பிறை ஒன்பது அன்று அரஃபாவுடைய தினம் அன்று ஷைத்தான் அழுதான் என்பதாக உலமாக்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த ஃபாத்திஹா சூராவை நாம் அதிகமாக ஓத வேண்டும். ஃபாத்திஹா சூராவில் அல்லாஹ் தஆலா எத்தனை விதமான ஷிஃபாக்களை வைத்திருக்கின்றான், எத்தனை விதமான பரக்கத்துகளை வைத்திருக்கின்றான். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்க்கை முழுக்க சூரா ஃபாத்திஹா ஓதக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இந்த மகத்துவமிக்க சூறாவை இந்த மகத்துவமிக்க சூறாவை அல்லாஹ் தஆலா நம் வாழ்நாளிலும் வா- வாழ்க்கை முழுக்க அதிகமான நாட்களும் அதிகமான நேரங்களில் நாம் ஓதக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்முடைய எல்லா இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் உம்மத்திற்கும் அல்லாஹ் தஆலா தருவானாக. வாஹிர் தனாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.